உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஞான சபையில் இந்த சரியான முறையை அவர்கள் பின்பற்றலை அப்படின்னு வள்ளல் பெருமானார் பூட்டி சாவி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சித்தி வளாகத்தில் தான் வள்ளல் பெருமானார் இருக்காங்க. அந்த சித்தி வளாகத்தில் தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருமானார் இன்றைக்கி கூட நான் அதில் வந்து பார்த்திங்கன்னா எழுதி வச்சுருக்கோம். இந்த இடம் வந்து உங்களுக்கு உங்கள் சகோதரர்கள் உடன் பிறந்தார்கள் கொடுக்கக்கூடிய அளவிற்கு வந்து நன்மை செய்யக்கூடியது, உங்களுக்கு இன்பத்தை தரக்கூடியது, ஆதரவு தரக்கூடியது அப்படின்னு அதில் எழுதியிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான இடம் வந்து சித்தி வளாகம். இந்த சித்தி வளாகத்தில் 1873ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் வள்ளல் பெருமானார் என்ன பண்ணுறாங்கன்னா கொடியேற்றி பேருபதேசம் பண்ணுறாங்க. அடுத்த கார்த்திகை மாதத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா தமது அறைக்குள் இருந்த விளக்கை அறைக்கு வெளியே கொண்டு வந்து வைத்து அதனை வழிபட்டு வருமாறு அன்பர்களுக்கு கட்டளையிட்டு கதவை மூடிக்கொண்டு உள்ளே இருந்துடுறாங்க. அதனால் நம்ம ஒன்று கவனிக்கணும். 1874ஆம் ஆண்டு வள்ளல் பெருமானார் இறுதியாக கதவை சாத்தி கொண்டு உள்ளே சென்றது தான் முதல் முறை என்பது வந்து மிக மிக தவறான பிழையான ஒன்று. அதற்கு முன்பு பல முறை வள்ளல் பெருமானார் அது போன்று தனித்து இருந்து அவர்கள் சாதனை புரிஞ்சிருக்காங்கன்னு வந்து பார்க்கிறோம். இப்படி திருவிளக்கை கொடுத்துட்டு மீண்டும் வந்து அவங்க வந்து கார்த்திகை மாதத்தில் உள்ளே போய் அறைக்குள்ளே அமர்ந்துக்கிறாங்க. திருவிளக்கை வெளியே வைத்த பொழுது அடிகள் அருளி செய்ததாக அன்பர் ஒருவர் குறித்து வைத்துள்ளது வருமாறு: இதை தடைபடாது ஆராதியுங்கள், இந்த கதவை சாத்திவிடப் போகிறேன். இனி கொஞ்ச காலம் எல்லோரும் ஆண்டவர் இப்போது தீப முன்னிலையில் விளங்கும்படியால் உங்களுடைய காலத்தை வீணழிக்காமல் நினைந்து நினைந்து என்னும் தொடக்கமுடைய பாசுரம் அடங்கிய பாடலிற் கண்டபடி தெய்வ பாவனையை இந்த தீபத்திற்குள் செய்யுங்கள். நான் இப்போது இந்த உடம்பில் இருக்கிறேன், இனி எல்லா உடம்பிலும் புகுந்து கொள்வேன் என்று திருவாய் மலர்ந்தருளினார்கள். வள்ளல் பெருமானார் தமது அறையிலிருந்து அன்று வெளியே எடுத்து வைத்த திருவிளக்கு இன்னும் எரிந்து கொண்டிருக்கிறது. ஞானசபை பூட்டப்பெற்று வழிபாடு நின்று போகவே சன்மார்க்க அன்பர்கள் சித்தி வளாகத்தில் இந்த திருவிளக்கை அடிகளின் கட்டளைப்படி வழிபாடு செய்து வந்தனர். அடிகள் தமது திருவறைக்குள்ளேயே இருந்து விரைவில் இறைவரோடு இரண்டர கலப்பதற்கான சாதனைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். பல நாள் உள்ளே இருப்பதும் சில நாள் வெளியே வருவதுமாக இருந்தார்கள். கார்த்திகை மார்கழி திங்கள் கழிந்தன. தைத்திங்கள் வந்தது. தைத்திங்களில் அடிகள் திருவறையினின்றும் வெளியே வந்து சில நாட்கள் இருந்தார். சிற்சில உபதேசங்களை செய்தருளினார்கள். இப்போது இந்த உடம்பில் இருக்கிறோம், இனி எல்லா உடம்பிலும் புகுந்து கொள்வோம் என்று கூறி தாம் உடம்பை மறைத்து கொண்டு இறைவனோடு இரண்டர கலக்க இருப்பதையும் குறிப்பாகவும் வெளிப்படையாகவும் அன்பர்களுக்கு உணர்த்தினார். தைப்பூசம் வந்தது. ஸ்ரீமுக ஆண்டு தைத்திங்கள் 19ஆம் நாள், அதாவது 30/1/1874ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை பூசத்தன்று முன்னிரவில் அடிகள் அங்கிருந்த அன்பர்களையெல்லாம் அழைத்து தாம் அறைக்குள்ளே சென்று உடம்பை மறைத்துக் கொள்ளப் போவதை கூறியருளினார்கள். அப்போது கூறியதாக அன்பர் ஒருவர் குறித்து வைத்துள்ளது பின்வருமாறு: நான் உள்ளே 10-15 தினம் இருக்கப் போகிறேன், பார்த்து அவநம்பிக்கை அடையாதீர்கள். ஒரு கால் பார்க்க நேர்ந்து பார்த்தால் யாருக்கும் தோன்றாது, வெறும் வீடாகத்தான் இருக்கும்படி ஆண்டவர் செய்விப்பார், என்னை காட்டிக்கூடார் என்பதன் பொருள் என்னை காண இயலாது என்பதாகும். கார்த்திகை திங்களில் திருவிளக்கை திருவறையின் புறத்தே வைத்தபோது கூறியனவாக கார்த்திகை திங்களில் திருவிளக்கை திருவறையின் புறத்தில் வைத்தபோது கூறியனவாக குறித்திருப்பனவாகவும் இவையும் ஏறத்தாழ ஒன்றாகவே உள்ளன. அன்று இரவு 15 நாழிகை, அதாவது இரவு 12 மணிக்கு அடிகள் அங்கிருந்த அனைவருக்கும் இதுகாரும் நாம் கூறி வந்தபடி ஒழுகி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வழிபட்டு உய்யுங்கள் என்று அறிவுரையும் வாழ்த்தும் கூறி தமது திருவறைக்குள் நுழைந்து கதவை சாத்திக் கொண்டு 2.5 நாழிகையில் இறைவனோடு இரண்டர கலந்தருளினார்கள். அடிகளார் திருவறைக்குள் சென்ற பின் வெளியே காணப்படாதமான செய்திகள் எங்கும் பரவி மக்களிடையே ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையே போலீஸ் விசாரணையும் வந்தது. 3 மாதங்களுக்கு பிறகு, அதாவது கிபி 1874 மே மாதத்தில் ரெவென்யூ போர்டு உறுப்பினர் மற்றும் அப்போதைய தென்னார்காடு மாவட்ட கலெக்டரும் Mister George Banbury ICS, member of the revenue, and Mister J.H. Gostin ICS, collector of South Arcot வந்து பார்வையிட்டனர். பிறகு அதிகாரிகள் முன்னிலையில் கதவு திறக்கப்பட்டது. அறையினுள் அடிகளார் காணப்படவில்லை. திறந்து பார்த்தால் வெற்றறையாகத்தான் இருக்கும் என்று அடிகள் அருளியவாறு அது வெற்றறையாகவே இருந்தது. ஐயுறுவதற்கு ஒன்றுமில்லாததைக் கண்ட அவ்வதிகாரிகள் வள்ளல் பெருமானால் வடலூரில் ஏற்படுத்தப்பட்டிருந்த தர்மசாலை ஏழைகளுக்கு உணவளிப்பதை பாராட்டி உணவிடுதல் சேவைக்காக 20 ரூபாய் நன்கொடையும் அளித்துச் சென்றனர். வள்ளல் பெருமானார் சித்தி பெற்றபின் சங்கம், தர்மசாலை, ஞானசபை மற்றும் சித்தி வளாகம் ஆகியவற்றை சன்மார்க்க அன்பர்களால் நிர்வகிக்கப்பட்டு வந்தது. 1938ஆம் ஆண்டு நிறுவனங்கள் அனைத்தும் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது. ஸோ இதுதான் அந்த இறுதி நாட்களில் நடந்த நிகழ்வு. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.